K G கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வர்ணபந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேசிய கலை விழா. K G கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் காட்சி தொடர்பியல் துறை சார்பாக வர்ணபந்தம் எனும் தேசிய அளவிலான கலை விழா தொடர்ந்து இரண்டாவது வருடமாக நடைபெற்று வருகிறது. மூன்று நாட்கள் நடைபெறும் இவ்விழா இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கலைஞர்களின் ஓவியம் மற்றும் சிற்பம் ஆகியவற்றின் கண்காட்சியுடன் நிறைவடையும். இதில் பல்வேறு மாநிலங்களில் இருந்து அறுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட கலைஞர்கள் ஓவியம், சிற்பம், கலை நிறுவல் என பலதரப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். இவ்விழாவின் சிறப்பு அம்சமாக ரஷ்யாவை சார்ந்த கலைஞர்களும் பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர். கல்லூரி செயலாளர் முனைவர் பி வனிதா அவர்கள் ரஷ்ய கலாச்சாரத்திற்கும் இந்திய கலாச்சாரத்திற்கும் இடையிலான தொடர்பை பற்றி விளக்கினார். கல்லூரி முதல்வர் முனைவர் ரத்தினமாலா மற்றும் காட்சி தொடர்பியல் துறை தலைவர் முனைவர் ஏ சார்லஸ் அவர்கள் ரஷ்ய கலைஞர்களான சிரோட்டினா நடாலியா, பெஹரினா எவஜீனியா மற்றும் இந்தியா ஓவிய கலைஞர்களான திருமதி சரியான்சியா மனு, திரு சத்யபால் வரவேற்று பேசினார்கள்.
இவ் இவ்ஜூனியா.